முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இருபத்தொன்பதாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இன்று நட்சத்திரம் திருவாதிரை, சந்திராஷ்டமம் அனுஷம், யோகம் மரணயோகம், நித்திய யோகம் சூலம், திதி வளர்பிறை திதி திருதியை, கரணம் தைதுளை. இன்று வாரசூலை தெற்கு, பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். இன்றைய சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒன்று மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, எட்டு முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் காமதேனு வாகனத்தில் புறப்பாடு, திருப்பதி அருள்மிகு ஏழுமலையப்பனுக்கு புஷ்பாங்கி சேவை, திருத்தணி அருள்மிகு முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம், சுவாமிமலை அருள்மிகு முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் நல்ல வெற்றியை கொடுத்து லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். நல்ல தகவல்கள் உங்களுக்கு வரும். த நல்ல தகவல்களால் அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும். அக்கம் பக்கத்தினர் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழில்சார் பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் அதிகாரப்போக்கினை தவிர்க்கவும். அதிகாரம் கொடிகட்டி பறந்தால் குடும்பமும் ஒரு அலுவலகம் போல் ஆகிவிடும். குடும்பம் பல்கலைகளாக இருப்ப நிதானமாக பேசவும். நண்பர்கள் உங்களுக்கு குடும்ப அங்கத்தினர் போல் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் முயற்சிகளுக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். இருந்தாலும் அவருடைய ஆடம்பர செலவுகளை உங்கள் வழிகாட்டுதல் மூலம் குறைக்க முயற்சி செய்யுங்கள். ரிஷபம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். தொழிலில் நீங்கள் செய்த காரியங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழில்சார் பயணங்கள் வெற்றி பெறும். நீங்கள் செய்யும் முயற்சி முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாமே நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். போட்டிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும்.
வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கான சிந்தனை தோன்றும். மாற்றாவிட்டால் பராமரிப்பு செலவு கூடும். உறவினர்களால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சக ஊழியர்கள், பெண்கள் அவர்களால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் உஷ்ணமான பேச்சினை தவிர்க்கவும், வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மிதுனம் என்று உங்களுடைய உஷ்ணமான பேச்சினையும் ஆக்ரோஷமான பேச்சுகளை தவிர்க்கவும். செய்யும் காரியங்களில் பதட்டமில்லாமல் அவசரப்படாமல் நிதானமாக செய்வது நல்லது. சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார். நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் சிறு சிறு தடைகள் வந்து நீங்கும். தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற வேலைகளை தவிர்த்தால் இன்றைய தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியும் காணலாம். பயணங்கள் லாபத்தை தரும். அதுவும் முக்கியமாக நீண்ட தூர பயணங்களாக இருக்கும். பயணங்கள் நன்றாக வெற்றியை தருவதால் அதை தவிர்க்காமல் செயல்படுத்தவும். நீங்கள் செய்யும் காரியங்கள் வெற்றி பெறுவதாலும் நல்ல ஒரு திறமைகள் வெளிப்படுவதாலும் உங்களுடைய காரியங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் செய்யும் இடங்களில் உங்கள் செல்வாக்கு உயர்ந்திருக்கும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு பிரச்சனைகள் தருவதால் தவிர்க்கவும். கடகம் என்று நீங்கள் செய்யும் செயல்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற வேலைகளை தவிர்த்தாலே உங்கள் தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளையும் மறைமுக எதிர்ப்புகளையும் தவிர்க்க வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களை எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் உண்மையான நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவும் லாபகரமாகவும் இருப்பார்கள். குழந்தைகளின் விஷயத்தில் சில அலைச்சல்களையும் கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். பெண்களாலும் சக ஊழியர்களாலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். பயணங்களை இன்று தவிர்க்கவும். வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் ஆதரவுடன் அனுகூலமாக இருப்பது அவருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. சிம்மம், உங்களுடைய சிந்தனையெல்லாம் லாபத்தையும் வருமானத்தையும் பெருக்குவதிலே இருக்கும். வளர்ச்சியை நோக்கி சிந்தனைகளும் திட்டங்களும் இருக்கும். ஆகவே நீங்கள் வகுக்கும் திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செயல்பட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதற்காக நீங்கள் கடின முயற்சியும் கடின உழைப்புகளையும் செய்ய வேண்டி வரும். குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்.
உங்களுடைய நீண்ட நாள் சிந்தனைகள் இன்று செயலாக்கம் பெற்று வெற்றி பெறும். அரசு காரியங்கள், அரசு உதவிகள் வெற்றிகரமாக செயல்படுவதால் இன்று அதை தைரியமாக நீங்கள் செய்யலாம். பெண்களாலும் சக ஊழியர்களாலும் பிரச்சனைகள் வருவதால் அவர்களுடன் அவர்களை கையாள்வதில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பார்கள். சில சமயங்கள் அவருடைய திருப்திக்காக அவருடன் ஒரு பயணமும் செல்ல நேரிடும். கன்னி என்று உங்கள் சிந்தனைகள் எல்லாம் வெற்றிகரமாக செயல்படுத்தி லாபத்தையும் வருமானத்தையும் பார்ப்பீர்கள். தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். வேலையில் சில சில மாற்றங்களை செய்வீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்களால் அதற்கு ஆதரவு உண்டாகும். ஆகவே தொழில் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரனுடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் அனுகூலமாக இருக்கிறது. பெண்கள், சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் உண்டாகும். துலாம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற்றிக்கொள்ள சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். அதே நேரத்தில் உங்களுடைய செயல்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தைகள் செல்வாக்கு அல்லது அவருடைய செயல்திறன் உங்களுக்கு பெருமையும் பாராட்டையும் புகழையும் பெற்றுத்தரும். சகோதரர் செயல்பாடுகள் சில நேரங்களில் திருப்திகரமாக இருக்காது. லாபத்தில் சில சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்கள் விஷயத்திலும் சக ஊழியர் விஷயத்திலும் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், உங்கள் திறமைகள் நன்றாக மதிக்கப்படும். அதனாலே பொறாமைகள் ஏற்பட்டு சக ஊழியர்களோ பெண்களோ நண்பர்களோ எல்லோரும் உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்லது எதிர்ப்புகளை தெரிவிப்பவர்களாகவோ இருப்பார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து இன்று வெற்றி காண்பீர்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். அதே நேரத்தில் குழந்தைகளுடைய செயல்பாட்டில் சில மாற்றங்கள் தென்படுவதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. அரசு விஷயங்களில் அரசு உதவிகள் வெற்றிகரமாக இருப்பதால் அதை இன்று தைரியமாக ஏற்றெடுத்து செய்யலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாகவும் இருக்கும். தனுசு, உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் இன்று வெற்றிகரமாக செயல்படும். அதற்கு உங்களுக்கு அறிமுகமாக புதிய நபர்களும் அனுபவஸ்தர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு காரியங்களை இன்று தள்ளி வைக்கவும். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தி தராததால் அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கலாம். எதிர்பாராத பழிபாவங்களை இன்று சந்திக்க நேரிடும்.
குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய செயல்பாடுகள் குடும்ப அங்கத்தினர்களுக்கு திருப்திகரமாக இருப்பதால் அனைவரின் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். குழந்தைகளின் சுமை கூடியிருப்பதால் அவர்களுடைய அவர்களுக்கு உங்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுடைய ஊக்கமும் தேவைப்படும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். மகரம் என்று உங்கள் பயணங்களெல்லாம் வெற்றியை தரும். பண பழக்கங்கள் நன்றாக இருக்கும். நீங்கள் கடின உழைப்பினாலும் கடின முயற்சியாலும் என்று வெற்றிகளை பெற்று வருமானத்தில் லாபத்தையும் அதிகரிப்பீர்கள். அது மட்டுமே உங்களை காக்கும். வருமானத்தில் லாபத்தை அதிகரிக்க வேண்டும் என்று குறுக்கு வழியில் சென்றால் அது உங்களை படுகொலியில் தள்ளிவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கும் வளர்ச்சிக்கும் பெண்களும் சக ஊழியர்களும் ஆதரவாக இருப்பார்கள். அரசு காரியங்கள் அரசு உதவிகள் எளிதாக கிடைப்பதால் அந்த இனங்களில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். குழந்தைகளின் சுமை கூடுவதால் நீங்கள் வழிகாட்டுதலாகவும் ஊக்ககரமாக இருக்க வேண்டியிருக்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையுடன் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கும்பம், நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து வெற்றிகளையும் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். விரும்பிய நபரை சந்தித்து இன்றைய மகிழ்ச்சி அடைவீர்கள். விரும்பிய நபரை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் பெண்களும் வேலையாட்களும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்க சொல்லவும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம், நீங்கள் உங்களுடைய திறமைகள் இன்று நன்றாக மதிக்கப்படும். நீண்ட நாளாக உங்களுக்கு உங்களையும் உங்கள் திறமையும் அங்கீகரிக்காதவர்களெல்லாம் என்று உங்கள் திறமையை பார்த்து உங்களிடம் வேலையை கொடுப்பதற்கு கியூ கட்டி நிற்பார்கள். அதனாலே உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து கூடும், செல்வாக்கு உயரும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பணி சுமை குறையும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாளும் இனிதாக அமைவதற்கு என் அப்பன் செந்தில்முருகன் அருள் புரிவதோடு உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். நீங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீவிசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.